வணக்கம் நண்பர்கள். பிக் பாஸ் பிரபலம் தர்ஷனும் தர்ஷனுடைய தம்பியும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். முதல்ல இந்த செய்தியை சாட்சியினுடைய பேட்டியோட ஒளிபரப்பு செஞ்ச ரெட் ஃபிளாக் நியூஸ் சேனலுக்கு நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கொள்வோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சி இதில் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதன் அடிப்படையில் இந்த பேட்டியை நம்ம ஒளிபரப்பிருக்கோம். சரி, இப்படிப்பட்ட சம்பவம் தர்ஷனுக்கு ஏற்பட்ட சம்பவம் நாளைக்கு நமக்கு ஏற்படலாம், நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு ஏற்படலாம். அதனால எல்லாருமே கேட்கலனாலும் தட்டி கேட்கலனாலும் ஒன்று இரண்டு சேனல் வச்சிருக்கவங்க அல்ல பொதுமக்களாவது இப்படிப்பட்ட சம்பவங்களுக்கு எதிராக தங்களுடைய குரலை கொடுக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு வெளியிட்டிருக்கிறோம். சரி, இந்தியாவில் வாழ தகுந்த 4 இனம் மட்டும்தான் இந்தியாவில் வாழ தகுந்த இனம். மற்றவங்க எல்லாமே இந்தியாவில் வாழ தகுந்த இனமே கிடையாது. அதில் முதல் இனம் குற்றவாளி, இரண்டாவது இனம் ஊழல் அரசியல்வாதிகள், மூன்றாவது வழக்கறிஞர்கள், நாலாவது நீதிபதிகள். இந்த 4 இனம் மட்டுமே இந்தியாவில் வாழத்தகுந்த இனம். மீதியெல்லாம் வாழத்தகுந்த இனம் கிடையாது. குறிப்பாக இந்தியாவில் 150 கோடி மக்கள் வாழ்றாங்க. அந்த 150 கோடி மக்களுக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினால எந்த விதமான பாதுகாப்போ பலனோ கிடையாது. அதனால இந்த 150 கோடி மக்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு, ஒரு தாக்குதல் அல்லது உங்களை கொலை மிரட்டல் விடுத்தாலோ நீங்கள் நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போகாதீங்க, நீதிமன்றத்துக்கும் போகாதீங்க. அங்கே உங்களுக்கெல்லாம் எந்த விதமான பலனும் கிடைக்காது. நேராக கடல்ல போய் குதிச்சு தற்கொலை பண்ணிக்கோங்க, செத்து போயிருங்க. அதுதான் மிக நல்லது. நம்ம வாங்கின சுதந்திரம் அதை தான் நம்மளுக்கு பரிசாக கொடுத்திருக்கிறது. சரி, இந்த தர்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்க்கலாம். தர்ஷன் ஒரு பிரபலமான நபர். ஒரு பிரபலமான நபருக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைனா சாதாரண மக்களுக்கு தினந்தோறும் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட சம்பவங்கள் வெளியே வருதில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளாம் சாதாரண மக்கள். அதே ஒரு பிரபலமான நபருக்கே இப்படிப்பட்ட தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. அதை சுருக்கமாக பார்க்கலாம். தர்ஷன் ஒரு பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்து கொண்ட ஒரு பிரபலமான நபர். அவர் பிரபலமான நபருங்க அப்படிங்கிறதுனால அவருக்காக எந்த வித சட்ட பாதுகாப்போ தனியான சட்டமோ எதுவுமே கிடையாது. எல்லாருக்குமே பொதுவான சட்டம் தான் அவருக்கும் பொருந்தும். அவர் வீட்டுக்கு முன்னால ஒரு கார் அரை மணி நேரமா வீட்டுக்குள்ளார போக முடியாத, வெளியே வர முடியாத அளவுக்கு ஒரு கார் யாரோ பார்க் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதனால ஜிம்முக்கு போறதுக்காக தன்னுடைய டூ வீலர் வெளியே எடுக்கவோ உள்ளார எடுக்கவோ முடியாததுனால யாருடைய காரா இருக்குன்னு சொல்லிட்டு தேடி பார்த்துருக்கிறாரு. தன்னுடைய வீட்டில் இருக்க தன்னுடைய தம்பிக்கு ஃபோன் பண்ணி இந்த கார் யாருடையது, நம்ம வீட்டுக்கு யாராவது நம்மளுடைய உறவினர்கள் யாராவது வந்திருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. அவருடைய தம்பி அப்படியெல்லாம் யாரும் வரலன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்திருக்கிறாரு. வீட்டுக்கு முன்னால் ஒரு கார் இருக்கிறதுனால சுற்றி ஒரு 15 கடை பக்கம் இருக்குது. எல்லா கடையிலையும் 2 பேரும் பிரிஞ்சு போய் யாருடைய கார்னு கேட்டுட்டு இருக்கப்ப டீ பாய் அப்படிங்கிற ஒரு கடையில இருந்து அது தங்களுடைய கார் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வெளியே வந்திருக்கிறாரு. இந்த கார் எடுக்க சொல்லி அவருடைய தர்ஷனுடைய தம்பி கேட்டிருக்கிறாரு. 2 பேரும் காருக்கு பக்கத்துல போறப்ப வாக்குவாதம் கண்டிப்பா நடந்திருக்குது. அது நன்றாக தெரிகிறது. அந்த நேரத்துல அந்த நபர் அந்த சம்பவம் நடைபெற்ற பின்னதான் அந்த நபர் ஒரு முன்னாள் high court நீதிபதியினுடைய மகன் அப்படிங்கிறது தெரியுது. அந்த நபர் பிக் பாஸ் செலிபிரிட்டி அப்படிங்கிறனால பிக் பாஸ் செலிபிரிட்டினா என்ன பெரிய இதா அப்படிங்கிற மாதிரி தரக்குறைவாக பேசியிருக்கிறார் அந்த காரை வீட்டுக்கு முன்னால் நிறுத்தின நபர். அது மட்டும் இந்த சம்பவம் நடந்து கொண்டே இருக்கிறப்ப வாக்குவாதம் ரெண்டு தரப்பும் முற்றியிருக்கிறது. அதன் பிறகு அந்த வாக்குவாதம் நடந்திருக்கப்ப அந்த கார்ல இருந்து 3 பேர் வந்திருக்கிறாங்க. அதுல ஒரு பெண் அப்படிங்கிற குறிப்பிட்டவங்க அந்த நபருடைய அத்தைன்னு சொல்லிக்கிறாங்க. அவங்க வந்து டீ சூடா இருக்கிற டீயை தான் குடிச்சிட்டு இருக்கிற சூடா இருக்கிற டீயை தர்ஷனுடைய மூஞ்சில ஊற்றிருக்கிறாங்க. சூடா இருக்கிற டீயை மூஞ்சில ஊற்றினா கண்டிப்பா யாருக்கும் கோபம் வரும். அந்த நபர் அந்த பெண்ணை கையை பிடிச்சி தள்ளி விட்டுருக்கிறாரு. அதனால கோபமடைந்த கார்ல வந்த நீதிபதியினுடைய மகன் அப்படிங்கிற சொல்லிக்கிறவர் தர்ஷனுடைய தம்பி கீழே தள்ளிவிட்டு அவர் நெஞ்சில ஏறி உட்கார்ந்து அடிச்சிருக்கிறாரு. அந்த நபர் கொஞ்சம் பருமனா இருக்கிறாரு. இதனால கோபமடைந்த தர்ஷன் கைகலப்பில் ஈடுபட்டிருக்காரு. மொத்தத்துல 2 பேரும் கைகலப்பில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதன் பிறகு நான் யார் தெரியுமா, ஒரு ஜட்ஜுடைய மகன், என்ன பண்றேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உன் மேல வழக்கு பண்ணி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைக்க போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. சொன்னபடியே அது நடந்திருக்கிறது. தர்ஷன் அரெஸ்ட் செய்யப்பட்டு, தர்ஷனுடைய தம்பி அரெஸ்ட் செய்யப்பட்டு ஜெயிலில் கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். இந்த சம்பவம் நடைபெற்ற பிறகு அந்த பாதிப்புக்குண்டான தர்ஷன் பேட்டி கொடுக்கிறாரு. அவருக்கு உண்டான வீடியோ எல்லாமே காட்டுறாரு. அவர்கள் கத்தி பேசினது, அந்த கூட வந்த பெண் கத்தி பேசினது, அந்த நபர் மிரட்டல் விடுத்தது, இது எல்லாமே வீடியோவை பதிவாயிருக்கிறது. அதன் பிறகு இந்த சம்பவம் நடந்த பிறகு தர்ஷன் கைது செய்யப்படுகிறார். அந்த பாதிக்கப்பட்ட நபர், அதாவது நீதிபதியுடைய மகன் அப்படிங்கிறவர் ஒரு 4 மணி நேரம் கழிச்சு ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்ந்திருக்கிறாரு. அவருடைய மாமியார் அப்படிங்கிறவங்க, அத்தை அப்படிங்கிற சொல்லுவங்களும் சேர்ந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டதாக போய் மருத்துவமனையில் சேர்ந்திருக்காங்க. அப்பதானே வழக்கு பதிவு செய்ய ஸ்ட்ராங்கான ஒரு ஆதாரம் இருக்கும். அதாவது அரசியல்வாதிகளை பத்தி ஊழல் வழக்குலையோ குற்ற வழக்குலையோ கைது செஞ்சால் உடனடியாக நெஞ்சு வலிக்குதுன்னு போய் ஆஸ்பத்திரியில் படுத்துவாங்க. அது ஒரு ட்ரெண்டா இருக்கு. இதை தான் அவங்க பயன்படுத்திருக்காங்களா இல்லை உண்மையான சம்பவமான்னு தெரியல. இந்த விவாதம் நடத்தும் போது கத்தி பேசியிருக்காங்க. கண்டிப்பாக அப்படி கத்தி பேசியிருந்தா நெஞ்சு படபடப்பு ஏற்பட்டு ஹார்ட் அட்டாக் வர சான்ஸ் இருக்கு. ஆனால் உடனே நடந்திருக்கும். ஆனால் 4 மணி நேரம் கழிச்சு தான் அவங்க மருத்துவமனையில் அட்மிஷன் ஆயிருக்காங்க. அது பொய்யா உண்மையா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் குற்றம் செய்தவர்கள் யார் அப்படிங்கிறத ரிஃப்ளெக்ட் நியூஸ் வந்து பேட்டியா எடுத்திருக்காங்க. அந்த பகுதியில் இருக்கிற கடைகள்லாம் ஒவ்வொரு கடைக்கா போய் இந்த சம்பவம் என்ன நடந்தது, யார் மீது தவறு அப்படின்னு கேட்கிறப்ப அங்க இருக்கிற எல்லா கடைக்காரங்களும் ஒரே ஒரு பதில் தான் சொல்லியிருக்காங்க. நேற்று நாங்கள் கடையே திறக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் நடந்த சம்பவத்தினுடைய உண்மை தன்மையை சொல்லியிருக்காங்க. அங்க எல்லாமே ஆஃப் கேமராவில், அதாவது கேமராவுக்கு முன்னால பதிவுக்கு முன்னால அதை பத்தி சொல்ல பயந்துக்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு நபர் மட்டும் இந்த பதிவுல நடந்த சம்பவம் இதுதான் சொல்லியிருக்காரு. அதாவது கார்ல வந்த நீதிபதி மகன் அப்படிங்கிறவர் தான் தவறு செய்திருக்கிறாரும், அவர் கூட வந்த ஒரு பெண் சூடா இருக்க டீயை வந்து தர்ஷனுடைய தம்பியினுடைய மூஞ்சில ஊத்திருக்காங்க. இரண்டு தரப்புக்கும் கை கலப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதுல தர்ஷனுடைய தம்பிக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறத வீடியோல காட்டியிருக்காங்க. ஆனாலும் தர்ஷனுடைய தம்பி தான் கைது பண்ணியிருக்கிறாங்க. சரி, ஒரு தர்ஷனுடைய தம்பி தான் கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் யாருமே இது பற்றி பேட்டி கொடுக்க மறுக்கிறார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கு ஒரு சாதாரண நபராக இருந்தாலே இந்த வழக்கு அதிகாரம் மிக்கருக்கும் பணம் பலம் மிக்கருக்கும் தான் இந்தியாவில் செல்வாக்கா நடைபெறும். அவர்கள் பக்கம் தான் இந்த வழக்கு சாயும். ஒரு நீதிபதியினுடைய மகன் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அந்த வழக்கு எந்த பக்கம் சாயும், எவ்வளவு சாட்சி சொல்ல போனால் எவ்வளவு மாட்டிக்கும் அப்படிங்கிறது நல்லா தெரியும். அதனால தான் ஒருத்தர் கூட சாட்சி சொல்ல வரவில்லை. இந்த சம்பவத்தை பார்த்தவர் ரிஃப்ளெக்ட் நியூஸ்ல வந்து சாட்சி சொல்லியிருக்கிறார். இது ஒரு சாட்சியாக எடுத்துக்கொள்ளப்படும் சாட்சி சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே அவர் வருங்காலத்தில் எவ்வளவு கஷ்டப்பட போறார்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக கஷ்டப்பட போறார். இந்த வழக்கு கண்டிப்பா நியாயம் கிடைக்காது. ஒரு 15 வருஷம் இந்த வழக்கை வச்சு இழு இழு இழுப்பாங்க. இந்த சாட்சி சொன்னவரை வேற யாராவது இன்னும் சாட்சி சொன்னாலும் ஒரு 150 தடவை அந்த வழக்கறிஞர்கள் மூலமாக நீதிமன்றத்திற்கு விசாரணை என்ற பெயரில், சாட்சி என்ற பெயரில் இழுத்தடிச்சு அவங்களுடைய வாழ்க்கையை ஒண்ணுமில்லா போறது தான் நடந்துட்டு இருக்கு இந்தியாவில், குறிப்பா தமிழ்நாட்டில். நான் யார் தெரியுமா? இது ஒரு பஞ்சு டைலாக் மாதிரி இருக்கு. ஆந்திராவில் தெலுங்கு படம் ஒன்று வரும், எவனா இருந்தா எனக்கு என்ன அப்படின்னு ராஜசேகரனுடைய படம் போலவே நான் யார் தெரியுமா? இதுதாங்க இந்தியா முழுக்க ட்ரெண்டாக இருக்கு. அதாவது அரசியல்வாதியோ அல்லது பணம் படைத்தவர்களோ குற்றவாளிகளோ சாதாரண மக்களை பார்த்து ஏதாவது தவறு நடந்துட்டா அவங்களே குற்றவாளியே தவறு செஞ்சாலும் நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சுக்கிறாங்க. அது நிறைய தடவை நம்ம பார்த்துருக்கோம், டிராஃபிக்லேயே பார்த்துருக்கோம். ஒரு 10 பேரை பிடிப்பாங்க, அது ஒருத்தன் நான் யார் தெரியுமா அரசியல்வாதின்னு சொன்னோடனே காவல்துறை உயரதிகாரியாக இருந்தாலும் எந்த விதமான விசாரணை இல்லாமல் விட்டுருவாங்க. அப்படிப்பட்ட நிலை இருப்பதற்கு காரணம் நேர்மையாக தங்களுடைய கடமையை அரசு அதிகாரிகள் செய்ய முடியாது. அப்படி செய்கிற அரசு அதிகாரிகள் அந்த பணியில தொடர்ந்து நீடிக்க முடியாதுதான் இதற்கு காரணம். சரி, இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அதாவது அந்த நீதிபதியினுடைய மகன் கொடுத்த புகார்ல தர்ஷனும் தர்ஷனுடைய தம்பியை கைது பண்ணிட்டாங்க. சரி, தர்ஷனும் தர்ஷனுடைய தம்பியும் புகார் கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில் நீதிபதியுடைய மகன் அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டாரா? கிடையாது. இந்த இடத்துல இருந்த நீதி பரிபாலன் எந்த அளவுக்கு இந்தியாவில் செயல்படுகிறது அப்படின்னு நீங்களே பார்த்துக்கலாம். அதற்கு உதாரணம், சவுக்கு சங்கரனுடைய வீட்டில் மலம் வீசப்பட்டது. உலகமே அறியும், இந்தியாவே அறிந்திருக்கிறது. வடமாநில ஊடகங்கள்லாம் போட்டு போட்டு காட்டியிருந்தாங்க. அதில் சம்பந்தப்பட்டவர்கள் 20க்கு மேற்பட்டவர் இருக்காங்க. இருந்தாலும் அந்த வழக்கில் சம்பந்தம் இல்லாத ஒரு 5 பேரை சாதாரண எஃப்ஐஆர் கேஸ் பதிவு பண்ணி, அதாவது ஜாமீன்ல உடனே வெளியே வர அளவுக்கு அந்த எஃப்ஐஆரை பதிவு பண்ணி அதை கோர்ட்டில் கொண்டு போய் ஆஜர்படுத்தி உடனே விடுதலை பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த வழக்கில் ஜாமீன் கொடுத்த நீதிபதி கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்திருப்பாரு. இப்படி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனவங்களை யாருமே அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் கிடையாது. அதை போலவே பதியப்பட்ட வழக்கும் சாதாரண வழக்கு நீதிபதிக்கு தெரிந்து இருந்தும் பொய் வழக்கு பதிவு செய்த அரசு அதிகாரிகளாக காவல்துறையின் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? அதாவது இந்தியா முழுக்க பிரபலமான ஒரு நபருக்கே இந்த நிலை என்றால் சாதாரண மக்களுடைய நிலையை நீங்க புரிஞ்சுக்கலாம். அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம், அதுதான் இந்திய நீதித்துறை. இது ஒரு ஜனநாயக நாடுலாம் கிடையாதுங்க. இது ஒரு ஜட்ஜிகளுக்கு உண்டான நாடு. நீதிபதிகள் தான் தண்டனை கொடுக்கிற இடத்துல இருக்காங்க. அவர்கள் பதவிக்காகவும் பணத்துக்காகவும் அதிகார வர்க்கத்துக்கு வேலை செய்பவர்களாக இருக்கிறாங்க ஒழிய சாதாரண மக்களுக்கு வேலை செய்பவர்களாக நீதிபதிகள் கிடையாது. அதற்கு சமீபத்திய உதாரணம், டெல்லி உயர் நீதிமன்றத்தில் பணியாற்றுகின்ற மூத்த வழக்கறிஞர் தன்னுடைய வீட்டில் எரிந்தும் எரியாத நிலையில ஒரு 100 கோடி ரூபாய் பணம் பிடிச்சிருக்கிறாங்க. ஆனா இன்னை வரை அவர் கைது செய்யப்படவில்லை, அவர் மீது வழக்கு தொடரவில்லை, எந்த விதமான நடவடிக்கையும் நீதிபதிகள் மீது எடுக்க முடியவில்லை. அதற்கு காரணம் இந்திய அரசியலமைப்பு சட்டமெல்லாம் கிடையாது. நீதிபதிகள் மீது யாரும் வழக்கு பதிவே கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல தான் இந்த நீதிபதிகள் இருக்காங்க. அதனுடைய உதாரணம் தான் அந்த நீதிபதி இன்னும் கைது செய்யப்படவில்லை, அவர் மீது வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை, நேராக அலகாபாத் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அது தண்டனையா? அதுதான் தண்டனையா? அப்படி இருக்கும் பொழுது இந்த செலிபிரிட்டி தர்ஷனுக்கு நியாயம் கிடைக்க போவதில்லை அப்படிங்கிறது தான் இதையே காட்டுகிறது. அதற்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, சென்னையில நரம்பியல் மருத்துவர் சுப்பையா அப்படிங்கிற ஒரு 13 வருஷத்துக்கு முன்ன கொலை பண்ணாரு. அதுல கொலை செஞ்சவங்கள 11 பேர்ல ஒருத்தர் வழக்கறிஞர். அதிகார பலம் இருந்ததுனால வீடியோ ஃபுட்டேஜ் இருந்தும் பொது வழியில அந்த கொலை நடந்தது. வீடியோ ஃபுட்டேஜ் இருந்தும் சென்னை உயர் நீதிமன்றம் அந்த குற்றத்தை செஞ்ச யாருக்குமே தண்டனை கொடுக்காம குற்றச்சாட்டு சரியா நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா குற்றவாளிகளையும் விடுதலை செஞ்சுட்டாங்க. அதுல எந்த விதமான தவறும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா குற்றச்சாட்டு நிரூபிக்கணும்னு சொல்லி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனா உச்ச நீதிமன்றத்தில் உடனடியாக அப்பீலுக்கு அவங்க வசதி இருந்தனால பாதிக்கப்பட்டார் போயிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் உடனடியாக சென்னை உயர் நீதிமன்றம் விடுவித்த அத்தனை குற்றவாளிகளும் உடனடியாக கைது செய்ய உத்தரவிட்டிருக்கிறது. இதுல இருந்து உங்களுக்கு நன்றாக தெரியும் இந்தியாவில் நீதித்துறை எவ்வளவு மோசமாக செயல்படுங்கிறதுக்கு அதுவும் உதாரணம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.